1 கிலோ கருப்பு திராட்சை இன்னைக்கு சென்னையில 118 ரூபாய். ஆனா இதையே நம்ம மதிப்பு கூட்டணும்னா விலை 30,000 ரூபாய் ஒரு கிலோ வரும். அது எப்படிமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும் கருப்பு திராட்சையை தான் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு உபயோகிக்கிறாங்க. ஆனா இந்த கருப்பு திராட்சையை உபயோகிக்கல, அதுல இருக்க இந்த விதைகளை தான் உபயோகிக்கிறாங்க. இந்த விதைகள்ல தான் ரெஸ்வெரட்ரால் அப்படின்னு ஒரு பாலிஃபெனால் இருக்கு. இந்த பாலிஃபெனாலை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, விதைகளை எல்லாம் எடுத்து அதை நல்லா காய வச்சு அதை அரைச்சதுக்கப்புறம் எத்தனாலோ மெத்தனாலோ ஏதோ ஒரு திரவத்தை போட்டு தனியாக பிரித்து எடுக்கிறது தான் ரெஸ்வெரட்ரால்னு சொல்லக்கூடிய ஒரு மூலப்பொருள். இது பெரும்பாலுமா அழகு சாதன பொருட்களில் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல இது ரொம்பவுமே முக்கியத்துவமாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த ரெஸ்வெரட்ரால்னு சொல்லக்கூடியது 1 கிலோ ஆனது 10,000லேருந்து 30,000, ஏன் அதுக்கு மேலே கூட தாராளமாக உங்களால் விற்க முடியும். ஆனால் விவசாயிகள்னால இந்த ப்ராசஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமன்றதுனால நீங்கள் இதை வந்து அரைச்சி பொடியாக தாராளமாக விற்கலாம். 1 கிலோ பொடியை வந்து 400 ரூபாயிலேருந்து 800 ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஃபார்மா கம்பெனிகளுக்கு தாராளமாக விற்கலாம். இல்லை விவசாயிகளும் இந்த மாதிரி பிரித்து எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா FPOs மூலமாக நீங்கள் தாராளமாக இதை பண்ணலாம்.
Boss Wallah, be the boss.